விஜயகாந்த் நினைவிடத்தில் விருது ஆசிர்வாதம் பெற்ற எம்.எஸ்.பாஸ்கர். விஜயகாந்த் இருந்திருந்தால் பெரிய அளவில் கொண்டாடியிருப்பார்கள் என உருக்கமாக பாஸ்கர் பேசினார். பார்க்கிங் திரைப்படத்திற்கு பெற்ற தேசிய விருதை விஜயகாந்த் நினைவிடத்தில் வைத்து நடிகர் எம்.எஸ்.பாஸ்கர் மரியாதை செலுத்தினார். பார்க்கிங் திரைப்படத்தில் நடித்ததற்காக நடிகர் எம்.எஸ். பாஸ்கருக்கு சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருது வழங்கப்பட்டது. இந்த விருதுடன் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகம் வந்த பாஸ்கர் விஜயகாந்த் நினைவிடத்தில் விருதை வைத்து மரியாதை செலுத்தினார். அத்துடன் பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து தனது விருதை காண்பித்து வாழ்த்துக்களை பெற்றார். விருது தொடர்பாகவும் பார்க்கிங் திரைப்பட அனுபவம் தொடர்பாக பாஸ்கரிடம் பிரேமலதா விஜயகாந்த் கேட்டறிந்தார். இது தொடர்பாக வீடியோவில் பேசியுள்ள பாஸ்கர், பார்க்கிங் படத்திற்காக சிறந்த துணை நடிகர் விருதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடமிருந்து எனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த விருதை அண்ணன் விஜயகாந்த் மற்றும் அண்ணி பிரேமலதாவிடம் காண்பித்து ஆசீர்வாதம் வாங்கிவிட்டேன். அத்துடன் எனது தாய், தந்தை, கலைஞர், சிவாஜி ஆகியோரிடமும் ஆசீர்வாதம் வாங்கினேன். விஜயகாந்த் இருந்திருந்தால் இதை பெரிய அளவில் கொண்டாடியிருப்பார்கள் என பிரேமலதா சொன்னார்கள். அண்ணன் விஜயகாந்த் ஆன்மா நம்மை ஆசீர்வதிக்கட்டும். இந்த விருது கிடைக்க காரணமான அனைவருக்கும் எனது நன்றி என உருக்கமாக தெரிவித்தார்.
71வது தேசிய விருது பார்க்கிங் படத்திற்காக சிறந்த சப்போர்ட்டிங் ஆக்டர் அவார்டு எனக்கு கிடச்சிருக்கு. ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள், திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை வாங்கி கொண்டு காலையில் நேராக வந்து நான் சிவாஜி அப்பா வீட்டுக்கு போனேன். அங்கே வச்சு அவர்கிட்ட வணங்கி அப்பாவினுடைய ஆன்மாக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அடுத்தது அண்ணன்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக வந்திருக்கேன். அண்ணங்கிட்ட வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். அண்ணியை பார்த்தேன், அவங்கள்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். நான் வாங்குகின்ற நேரத்திலேயே என்னை பெற்ற தந்தை எங்கள் அப்பா கிட்டையும், என்னை பெற்ற தந்தைக்கிட்டையும், முத்துப்பேட்டை ஆர்எம்எஸ் கிட்டையும், எங்கள் கலைஞர் அப்பா கிட்டையும், எங்கள் சிவாஜி அப்பா கிட்டையும் அந்த ஸ்டேஜில் நிற்கும்போதே நான் ஒரு வினாடி அப்படியே மனமாற வேண்டி, நீங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் இந்த அவார்டை எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு வேண்டிட்டு வாங்கிக்கிட்டேன். இப்போது அண்ணங்கிட்ட இந்த அவார்டை வச்சு நான் வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேன். அண்ணி என்னை மனசார ஆசீர்வாதம் பண்ணாங்க. உங்கள் அண்ணன் இருந்திருந்தால் நிச்சயமாக இதை பெரிய அளவில் கொண்டாடி இருப்பாங்கன்னு சொன்னாங்க. சரி, அண்ணனுடைய ஆன்மா நம்மை ஆசீர்வதிக்கட்டும், நம் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும், நம் எல்லோருக்கும் நல்ல வாழ்க்கையை கொடுக்கட்டும். இந்த விருது கிடைப்பதற்கு காரணமாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you, thank you, thank you.